நான் பெரியாரை படித்திருப்பதால் தான் திமுகவை ஆதரிக்கிறேன், 2 சீட்டுகளுக்காக அல்ல என திருமாவளவன் கூறியுள்ளார். மற்ற மதங்களை ஒருங்கிணைக்க புத்தகங்கள் உள்ளது, ஆனால் இந்துக்களை ஒருங்கிணைப்பதற்கு சாதி பெருமைதான் உள்ளது எனவும் அவர் விமர்சித்துள்ளார். Vijay யை கூட்டணிக்குள் கொண்டு வருவது குறித்து காங்கிரஸ் தலைமைதான் முடிவு செய்யும் என செல்வ பெருந்தகை தெரிவித்துள்ளார். காங்கிரஸ் மீது குறை ஏதும் இல்லாததால் தான் காங்கிரஸை Vijay விமர்சிக்கவில்லை எனவும் தெரிவித்தார். சிதம்பரம் நடராஜர் கோயிலில் கனகசபை மீதேறி தரிசனம் செய்ய யார் யாருக்கு அனுமதி வழங்கப்படும் மனுவாக தாக்கல் செய்ய பொது தீட்சிதர்கள் தரப்புக்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ QR code, இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.